Hi friends, welcome to Guha's Recipes channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ஒரு சிக்கன் பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு நான் ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு தக்காளி எடுத்துக்கிறேன், கொஞ்சம் புதினா கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஆட் பண்ணுறேன். கடலெண்ணெய் தான் பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பிரியாணிக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணலாம். ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இது சீக்கிரம் வதங்குறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. மிதமான ஹீட்லேயே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பச்சை மிளகாய், புதினா கொத்தமல்லி வச்சுருக்கோம்ல, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா சுருண்டு வந்ததும் நம்ம இதில் தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்குனதும் நான் கால் கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அதை உப்பும் மஞ்சளும் போட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா போனோடவோ இல்லைன்னா பெரிய பீசஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்ததுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் பிரியாணி மசாலா. இது எல்லாமே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சிக்கன் வேகிறதுக்காக மூடி போட்டு குக் பண்ண போகிறோம். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணுறேன். சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. ஸோ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நான் இன்றைக்கி இந்த கப் அளவுக்கு ரெண்டு கப் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு ரெண்டரை கப் தண்ணி. ஸோ ரெண்டு கப்புக்கு நான் அஞ்சு கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். இப்போ கொதி வர ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த அளவுக்கு கொதி வந்ததும் நம்ம ரெண்டு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் திணையோ வரகோ எதுவோ ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணதும் உடனே கலந்து விட்டுறணும், இல்லைன்னா அங்கங்கே கட்டியாக ஆயிரும். இப்போ நல்ல ஸ்மெல் வருது. கூடுதல் சுவைக்காக நான் ஒன் டீஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இல்லை குழந்தைங்களுக்கு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. செம்ம வாசனையாக இருக்குது. ஆல்மோஸ்ட் நம்ம பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ரெடி ஆயிருச்சு. Wow, super biryani. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு குக்கர் தேவையில்லை, ரைஸ் தேவையே இல்லை. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக ரெடி ஆயிருக்கு. வாங்க பிளேட்டிங் பண்ணிடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் டேஸ்ட் பண்ணுறேன். ஆஹா, செம்ம ருசி. சிக்கன் எப்படி வந்திருக்குது பாருங்கள், ஸ்மூத்தாக வந்திருக்குது. Thanks for வாட்சிங்.